அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அறிவும் ஆழ்மனமும். எந்த ஒரு செயலும் சிந்தனையில் உதித்தாலும் எந்த ஒரு செயலும் சிந்தனையில் உதித்தாலும் முந்தி நீ யோசித்து முழு மூச்சாய் அதில் இறங்கு. எந்த ஒரு செயலும் சிந்தனையில் உதித்தாலும் முந்தி நீ யோசித்து முழு மூச்சாய் அதில் இறங்கு. பிந்தி வருவதனை முந்தி நீ அறிந்து பிந்தி வருவதனை முந்தி நீ அறிந்து சந்தர்ப்பம் சரியிருந்தால் சாதிக்க நீ முயலு. அறிவு சில சமயம் அறியாமல் சொல்லிவிடும். அறிவு சில சமயம் அறியாமல் சொல்லிவிடும். ஆழ்மனமோ அதனை வேண்டாம் என்றொதுக்கிவிடும். இரண்டுக்கும் இடையினிலே இருந்து நீ தவிக்காமல் இரண்டுக்கும் இடையினிலே இருந்து நீ தவிக்காமல் இரண்டையும் சீர்தூக்கி எளிதானதை தேர்ந்து எடு. சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருப்பது போல் சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருப்பது போல் அறிவிற்கும் மனதிற்கும் வேறுபாடு நிறைந்திருக்கும். அறிவின் குறிக்கோள் அசகாய வெற்றி மட்டும் அறிவின் குறிக்கோள் அசகாய வெற்றி மட்டும். ஆழ்மனதின் குறிக்கோளோ அனைத்துமே அது கேட்கும். அறிவு சொல்வதை அனைத்திற்கும் கேட்டாலும் அறிவு சொல்வதை அனைத்திற்கும் கேட்டாலும் ஆழ்மனது சொல்வதையும் அன்றாடம் கேட்க வேண்டும். மனம் போன போக்கில் தினம் போனால் கூட மனம் போன போக்கில் தினம் போனால் கூட அறிவென்ற ஒன்று அணை போட்டு தடுத்துவிடும். அதனதன் குறிக்கோள்கள் வெவ்வேறாய் இருப்பதனால் அதனதன் குறிக்கோள்கள் வெவ்வேறாய் இருப்பதனால் இரண்டையும் ஒன்றாக்கி செயல்புரிய எண்ணாதே. அனைத்திற்கும் மனசாட்சி ஆகாது எப்போதும் அனைத்திற்கும் மனசாட்சி ஆகாது எப்போதும். எதற்கு எதுவென்று யோசித்து செயல்படுத்து. எந்த ஒரு செயலும் சிந்தனையில் உதித்தாலும் முந்தி நீ யோசித்து முழு மூச்சாய் அதில் இறங்கு. பிந்தி வருவதனை முந்தி நீ அறிந்து சந்தர்ப்பம் சரியிருந்தால் சாதிக்க நீ முயலு. அறிவு சில சமயம் அறியாமல் சொல்லிவிடும். ஆழ்மனமோ அதனை வேண்டாம் என்றொதுக்கிவிடும். இரண்டுக்கும் இடையினிலே இருந்து நீ தவிக்காமல் இரண்டையும் சீர்தூக்கி எளிதானதை தேர்ந்து எடு. சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருப்பது போல் அறிவிற்கும் மனதிற்கும் வேறுபாடு நிறைந்திருக்கும். அறிவின் குறிக்கோள் அசகாய வெற்றி மட்டும். ஆழ்மனதின் குறிக்கோளோ அனைத்துமே அது கேட்கும்.
அறிவு சொல்வதை அனைத்திற்கும் கேட்டாலும் ஆழ்மனது சொல்வதையும் அன்றாடம் கேட்க வேண்டும். மனம் போன போக்கில் தினம் போனால் கூட அறிவென்ற ஒன்று அணை போட்டு தடுத்துவிடும். அதனதன் குறிக்கோள்கள் வெவ்வேறாய் இருப்பதனால் இரண்டையும் ஒன்றாக்கி செயல்புரிய எண்ணாதே. அனைத்திற்கும் மனசாட்சி ஆகாது எப்போதும். அனைத்திற்கும் மனசாட்சி ஆகாது எப்போதும். எதற்கு எதுவென்று யோசித்து செயல்படுத்து. அனைத்திற்கும் மனசாட்சி ஆகாது எப்போதும். எதற்கு எதுவென்று யோசித்து செயல்படுத்து. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.